முதலமைச்சரோட போட்டோ எடுத்துக்காரு ஏதோ கொடுக்குறாரு என்ன கொடுக்கிறார் தெரியல பாருங்க போதை பொருள் கருத்துகின்ற நபர் இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு இவருதான் கள்ளக்கோட்டை வச்சிருக்க வச்சிருக்கார் என்ன அற்புதமான படம் அண்ணா திமுக பத்தி விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கார் எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குதான் எங்கயா நாங்க கள்ள கூட்டணி அது பழக்கம் போல் இருக்குது பழக்க தோசை இருக்கும் போல் இருக்கு கள்ள கூட்டணியை வழக்கோச இருக்கும் போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் இவர் தான் கள்ளக்கூட்டணி வச்சிருக்க யார் இவர் வச்சிருக்க என்ன அற்புதமான படம் கல்ல போட்டு நிச்சது நாமளா அவீலா அண்ணா திமுகவா திமுகவா எடப்பாடியா சாலினா சாலின் வச்சிருக்காரு ஆதாரத்தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் இன்னொருத்தர் பாக்குறாரு நான் சிரிச்சா என்னங்க தெரியும் சிரிச்சா என்ன தெரியும்

கள்ள கூட்டணிக்கு சான்று சாட்சி அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு ஆதரவு தர மாட்டோம் நாங்கள் நினைத்திருந்தால் கூட்டணி வச்சிருப்போம் எங்களுக்கு அவசியம் இல்ல உங்களை போல பதவி வெறி குடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல மக்களுக்கு சேவை செய்வதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவிக்கி ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு உடம்பு உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவேணும் மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும் மத்தியிலையும் கொள்ளை அடிக்கணும் மாநிலத்திலையும் கொள்ளை அடிக்கணும் அதுதான் உங்களுடைய திட்டம் எங்களுக்கு அப்படி அல்ல நாங்கள் சாதாரண ஆட்கள் சாதாரண மக்கள் ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அதிமுக கட்சி அதிமுக எங்களுக்கு பதவி பெரிதில்லை மக்கள் தான் பெரிது மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதுதான் என்னுடைய லட்சியம் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து நாங்களும் வெற்றி பெற்று அங்கே மத்தியிலே அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பார்கள் அந்த எண்ணம் எங்களுக்கு தெரியல வேண்டாம் அந்த எண்ணம் எங்களுக்கு வேண்டாம் அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் தமிழ்நாட்டு வாக்காவிர மக்கள் வேண்டாம் தமிழ்நாடு அவருடைய உரிமையை காப்போ அவர் உரிமையை காப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதிகளை பெறுவோம் சிறுபான்மை மக்களை பாதுகாப்போ அது மட்டும் அல்ல செயல்படுவோம் சுதந்திரமாக செயல்படுவோம் ஆகவேதான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டலில் இருந்து விலகி திமுக தலைமையில் பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறோம் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு பதவி பெரிது எங்களுக்கு மக்கள் பெரிது அதோட ஸ்டாலின் சொல்றாரு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட நெருங்கிய தொடர்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி ஜனதா கூட்டணி ஐந்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் முரசலி மாறு பெற்று பேச்சு மூச்சு இல்லாமல் மருத்துவமனையில் இருந்தார் ஓராண்டு மந்திரி அப்போ பாரத ஜனதா கட்சியோட நீங்கள் அமைச்சர்கள் இடம்பெற்று அதிகாரத்திலே இருந்து நீங்க உடனடியா அப்படி அந்த உடனே காங்கிரஸ் போட்டி போயிட்ட அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து பெற்றாங்க கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்று அதிகாரத்தில் இருந்தாங்க என்னையா கொள்கை உனக்கு கொள்கை கூட்டணியா கொள்கை பிடிப்புள்ள கட்சியா என்ன பாரதிய ஜனதா கட்சியோட அஞ்சு வருஷம் காங்கிரஸ் அதிமுக தான் கொள்கைக்காக இருக்கின்ற கட்சி கொள்ளை கடைபுறுத்தி நடக்கின்ற கட்சி இதே காங்கிரஸ் பத்தி விமர்சனம் செஞ்சிருந்தார் ஸ்டாலின் எமர்ஜென்சி காங்கிரஸ் ஆட்சியில் திமுக கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க இப்ப ஒரு முதலமைச்சர் ஆன பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு ஆங்காங்க கண்காட்சி வச்சிருந்தாங்க அதுல ஸ்டாலின் சிறையில் இருக்கிற மாதிரி எமர்ஜென்சி சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ அப்படிப்பட்ட கட்சியில போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க காங்கிரஸ் எமர்ஜென்சியில எங்களை கஷ்டப்படுத்தியது எங்களை சிறையிலே அடைத்தார்கள் சித்திரவாதி செய்தார்கள் என்று சொல்லுகின்றது ஸ்டாலின் அவர்களே இப்பொழுது ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் காங்கிரஸோடு கூட்டணி அமைத்திருக்கின்றே இதுதான் ரத்தை வேணும் அது மட்டுமல்ல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியா இருக்கும் போது பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் ஸ்டாலின் கருப்பு மோடி என்ன சொன்னார் கோபேக் மோடி சொன்னார எல்லா தொலைக்காட்சியில் வந்ததில்லை பத்திரிகையில் வந்ததில்ல இப்ப ஆளுங்கட்சியான வெல்கம் மோடி எதிர்கட்சியாக இருக்கும் போது கோபேக் மோடி போது வெடி இப்படிப்பட்ட இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் தான் நீங்க இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தை அப்பா படையெடுத்து வருவாங்க அண்டை நாட்டை சேர்ந்தவர் அப்போ வடிவக்குடி பிடிச்சிட்டு ஆட்டிட்டு ஓடுவார் வெள்ளைக்குடி பிடிச்சி நடமாடி போவார் அப்போ வெள்ளைக்குடி ஏந்திய வேந்தன் என்று சொல்வார் வெள்ளைக்குடி ஏந்திய வேந்தன் சொல்வார் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமர் சென்னை வந்த போது கருப்பு குடை பிடிச்சா பிரதமர் கோவிச்சுக்கார் சொல்லு வெள்ளைக்குடி பிடிச்சார் வெள்ளை குடை பிடித்தார் அதற்கு மக்கள்லாம் பேசிக்கொள்வது ஸ்டாலின் பற்றி வெள்ளைக்குடை ஏந்திய பொம்மை ஏந்திய வெள்ளைக்கு பட்டம் கொடுத்துடலாம் அதோட திரு ஸ்டாலினுக்கு உதவியாவதையும் வெளியில வீரவசனம் பேசுவாங்க பிரதமரை பார்த்தோன்ன சரணகதி அடைஞ்சிருவாங்க வெளியில வேசம் அப்படியே எதிர்ப்பு போல பேச்சு தோற்றம் நடிப்பு உள்ள பயம் நேரில் பார்த்தா சரண சரணகதி அடிச்சிருவாங்க அதனால இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களே பில்டிங் ஸ்டாண்ட் பேஸ்மெட்டம் வீக் பில்டிங் ஸ்டாங் பேஸ்மெண்ட் வீக் ரெண்டு பேர் இருக்கும் அதே போல தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை திமுக சென்னை மேற்கு மாவட்டத்தில் அகிலக அணியினுடைய துணை அமைப்பாளர் ஜாதிக் அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக போதைப் பொருளை கடத்திட்டு இருக்கார் இவர் தாங்க உதயநிதியோட போட்டோ பாருங்க உதயநிதியோட போட்டோ எடுத்து முதலமைச்சரோட போட்டோ எடுத்துருக்காரு ஏதோ கொடுக்குறாரு என்ன கொடுக்கிறார் தெரியல பாருங்க போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவன் இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்ந்து விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு அது விளக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் விலக்கி அறிக்கை கொடுக்கல நான் தொலைக்காட்சி வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன் அறிக்கை வாயிலாக குறிப்பிட்டேன் இதுவரைக்கும் பதிலே இல்லை திமுக நிர்வாகிகள் பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருப்பது நிறுவனமாகிவிட்டது அருமையா சொல்றார் திமுக கொலை அடிச்சிட்டு இருக்காங்க அதே திரு ஸ்டாலின் அவர்களே இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க நீ ஏமாத்த முடியாது இந்த தேர்தலில் அண்ணா அதிமுக வெற்றி பெறும் திமுக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு ஆண்டுல மட்டும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திமுக கட்சிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி திரு ஸ்டாலின் பேசுறாரு நிறைய மத்த கட்சி எல்லாம் கொள்ளையடிச்சிருது நீ கொள்ளையடிக்கு தெரியலையா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சும்மா கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா இது தேர்தல் பத்திரத்து மூலமாக இவ்வளவு கோடி வந்ததுன்னா ஊழலுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கிறோம் நெண்ணி பாருங்க அதுதான் திமுக அமைச்சரவை நிதியமைச்சராக இடம்பெற்ற பதவியை தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டாங்க ஆடியோவில் இன்றைக்கு சபரீஸ்வரனும் திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முப்பதாயிரம் கோடியை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக் என்று அந்த ஆடியோ கேஸ்ட்ல தெரிவிச்சாங்க இப்ப தெரிஞ்சு போச்சா இந்த பணம் எல்லாம் எப்படி வந்தது தெரிஞ்சுக்கிங்க முப்பதாயிரம் கோடி ரெண்டே வருஷத்துல ஊழல் செய்து சம்பாதித்த பணம் இதுக்கு தான் அடிக்கடி வெளிநாடு போறாரு இந்த வெளிநாடு போய் இந்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்யறதுக்கு போறாங்க மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் மலரும் இதற்கெல்லாம் விடுதலாக பிறக்கும்